அனைவருக்கும் வணக்கம். சிவனின் அவதாரம், அஞ்சனை மைண்டன், ராமதூதன், வாயுபுத்திரன்னு இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படும் ஆஞ்சநேயர் எப்படி பிறந்தார்? அவரோட இளமை காலம் எப்படி இருந்தது? ஆஞ்சநேயரோட வால்தான் பார்வதி தேவின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? ஆஞ்சநேயரோட குரு யாரு? இதுவரை பிரம்மச்சாரின்னு நாம நினைச்சிட்டு இருந்த ஆஞ்சநேயருக்கு 2 மனைவிகளும் மகன்களும் இருக்காங்கன்னு சொல்றது ஏன்? ஆஞ்சநேயர் எதனால பஞ்சமுக அவதாரம் எடுத்தாரு? அனுமான் எதனால விஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்தை விழுங்கினாரு? ஆஞ்சநேயருக்கு நாம ஏன் வெற்றிலை மாலை, வெண்ணெய் மற்றும் செந்தூரம் சாற்றி வழிபடுறோம்? ராமரோட மறைவுக்கு பின் ஆஞ்சநேயருக்கு என்னதான் ஆச்சு? இப்படி அனுமான் பற்றிய முழு வாழ்க்கை வரலாற்றையும் அனைத்து தகவல்களையும் முழுமையா இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது போன்ற பல வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா தெய்வீக சிந்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். திரேதா யுகத்தில் குஞ்சரன் என்கின்ற மன்னன் தீவிர சிவபக்தனா வாழ்ந்து வந்திருக்கிறார். அவருக்கு நீண்ட வருடங்களாக குழந்தையே பிறக்கல. தனக்கு ஒரு ஆண் குழந்தை வரம் வேண்டி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்கிறார். அவரோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டபோது எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை வேண்டும்னு கேட்டிருக்கிறார். அதற்கு சிவபெருமான் உன்னுடைய கர்ம பலன்படி உனக்கு ஆண் குழந்தை பெறும் பாக்கியம் கிடையாது. ஆனா மகா பதிவிரதையா ஒரு மகள் பிறப்பாள், அவள் மூலம் என்னோட அம்சத்துல உனக்கு ஒரு பேரன் பிறப்பான்னு வரம் கொடுத்திருக்கார். பிள்ளையே இல்லாததுக்கு பெண் குழந்தையாச்சும் பிறக்கட்டும்னு சந்தோஷப்பட்டு தன்னோட தவத்தை முடிச்சிருக்கார் குஞ்சரன். சிவபெருமான் கொடுத்த வரம்படி அஞ்சனைங்கிற ஒரு அழகான மகள் பிறக்கிறாள். இந்த அஞ்சனை யாரென்னா பிரம்மாவுடைய சபையிலிருந்த ஒரு அப்சரஸ் கன்னிகை. ஒரு முனிவர் நீண்ட வருடங்களாக கடுமையான தவத்தில் இருந்திருக்கிறார். எறும்பு அவரை சுத்தி கூடு கட்டி இருந்திருக்கு. அத பாக்குறதுக்கு ஒரு குரங்கு தவம் செய்யற மாதிரியே இருந்திருக்கு. குறும்புக்கார பெண்ணான அஞ்சனை அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு பழங்களை எல்லாம் எடுத்து அந்த முனிவர் மேல தெரியாம போட்டிருக்காங்க. தவம் கலைஞ்சு கோபத்தோட எழுந்த முனிவர் அந்த தேவ கன்னிகை கிட்ட, ஏய் ஏன் இப்படி செஞ்சன்னு கேட்டிருக்கார். பாக்குறதுக்கு குரங்கு மாதிரி இருந்தது, அதான் பழத்தை போட்டேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கோபம் அடைஞ்ச முனிவர், நீ எப்ப ஒருத்தர் மேல காதல் வசப்படுறியோ அப்போ உன் முகம் குரங்கு உருவமா மாறிடும்னு சாபம் கொடுத்திருக்காரு. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு சாப விமோசனம் கேட்டிருக்காங்க. அதுக்கு முனிவர், உன் முகம் குரங்கு உருவத்தை கொண்டிருந்தாலும் உன் கணவன் உன் மேல ரொம்ப பாசமாயிருப்பார். உனக்கு அந்த ஈஸ்வரனே மகனாய் பிறப்பார். நீ எப்ப அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறாயோ அப்ப உன்னுடைய சாபம் நீங்கி விமோசனம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி கேசரிங்கிற வானர தலைவனை பார்த்ததும் அவர் மேல ஆசைப்படுறாங்க. அவருக்கும் அஞ்சனைய பிடிச்சு போச்சு. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. கேசரி நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச உருவத்தை எடுக்கும் சக்தி படைச்சவரு. மனித உடலும் குரங்கு தலையும் உடையவரு. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தி வராங்க. ஆனா ரொம்ப காலமா குழந்தையே பிறக்கல. அதனால அஞ்சனை சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறாங்க. அதே சமயத்துல தசரத மன்னன் தன்னோட 3 மனைவிகளுக்கும் குழந்தை இல்லாததால் புத்திரவரம் கிடைக்க யாகம் நடத்துறாரு. தசரதனோட யாகத்துல மகிழ்ந்த அக்னி தேவன் ஒரு இனிப்பை பாயசத்தை கொடுத்து இத உன்னுடைய 3 மனைவிகளுக்கும் சாப்பிடக்கூடுன்னு சொல்லியிருக்கார். தெய்வாம்சம் கொண்ட குழந்தைகள் பிறக்கும்னு சொல்றாரு. தசரதன் தன்னோட 3 மனைவிகளுக்கும் அந்த இனிப்பை வழங்குறாரு. அதனால ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் பிறக்கிறாங்க. அஞ்சனை முன்குரத்தி வடிவாக வந்த தர்ம தேவதை திருவேங்கட மலைக்கு சென்று தவமிருந்து அதன் பயனாக தேஜசும் வீரியமும் நிறைந்த மகன் பிறப்பான்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சனை தேவியும் திருமலைக்கு சென்று தன்னுடைய தவத்தை தொடங்கி இருக்காங்க. பக்தியோடு அவர் செஞ்ச தவம் வாயு பகவானுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு. சிவனை நினைத்து காற்றை மட்டும் சுவாசித்து கடும் தவம் புரிந்த அஞ்சனைக்கு ஒரு பருந்து தசரதருக்கு கிடைச்ச இனிப்ப கொஞ்சம் எடுத்துட்டு போய் அஞ்சனை இருக்கிற இடத்துல போட்டுடுது. சிவபெருமான் வாயுதேவன் கிட்ட சொல்லி அந்த இனிப்பை அஞ்சனையோட கையில கொடுத்து சாப்பிட சொல்லுன்னு கட்டளை விதிச்சிருக்காரு. வாயுதேவனும் அப்படியே செய்யறார். சிவனோட அருளால் பிரசாதம் கிடைச்சிருக்குன்னு அஞ்சனை அதை சாப்பிட்டதும் சிவனோட அவதாரமா அனுமான் பிறக்கிறார். அனுமான் பிறந்தது மார்கழி மாத அமாவாசை தினத்திலங்கிறதால அந்த நாள்தான் hanuman jayanti யா கொண்டாடப்படுது. ramayana த்துல விஷ்ணு ராமராகவும் லக்ஷ்மி சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் அவதாரம் எடுக்க போறத தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் ramayana த்துல தன்னோட பங்கும் இருக்கணும்னு ஹனுமானா குரங்கு ரூபத்தில் பிறந்து ராமருக்கு சேவை செய்ய வந்திருக்கிறார். என்னால உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு பார்வதி தேவி சிவன் கிட்ட சொன்னபோது, என்னோட சிறு பகுதி மட்டும்தான் பூமியில குரங்கா பிறக்க போகுது, மற்றபடி நான் இங்கேதான் இருப்பேன் என்று சொல்லியிருக்காரு சிவபெருமான். அப்படியும் பார்வதி தேவி சமாதானம் அடையல. நானும் உங்களுக்கு துணையா அந்த குரங்குக்கு வாலா உங்க கூட ஒன்னா பிறக்கணும் என்று வேண்டியதும் சரி அப்படியே ஆகட்டும் என்று சொல்லியிருக்காரு சிவபெருமான். அதனாலதான் ஹனுமானோட வால் ரொம்ப அழகாகவும் அதிக பலம் கொண்டதாகவும் இருந்திருக்கு. அதனால ஹனுமானோட வாலுக்கும் குங்குமம் வச்சு வழிபடுறோம். அது மட்டும் இல்லாம hanuman வாலில் நவக்கிரகங்களும் அடங்கும். அந்த அளவுக்கு ஹனுமானோட வால் பிரசித்தி பெற்றது. கேசரியோட உருமாறக்கூடிய சக்தியும் வாயு தேவனால நினைச்ச இடத்துக்கு பறக்கக்கூடிய சக்தியும் அவருக்கு கிடைச்சிருக்கு.
அனுமானுக்கு ஒரு முறை அதிகமா பசி எடுத்த போது வானத்துல இருக்க சூரியனை பார்த்துட்டு, பெரிய பழம் மாதிரி இருக்கே, இத நம்ம சாப்பிட்டா நமக்கு பசி அடங்கிடும்னு பறந்து போய் சூரியனை சாப்பிட போறாரு. அப்போ இந்திரதேவன் வழிமறிச்சு தன்னோட சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால தாடையில அடிச்சதும் தாடை கிழிஞ்சு அஞ்சனை மைந்தன் இறந்து போயிடுவார். தன்னோட மகன் இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் கோபப்பட்ட வாயுதேவன் காற்றை தடை செஞ்சிடுறாரு. காற்று இல்லாததால எல்லா உயிர்களும் கஷ்டப்பட்டிருக்கு. அப்போ சிவபெருமான் அனுமானுக்கு திரும்ப உயிர் கொடுத்து இந்திரனின் வஜ்ராயுதத்தை விட சக்தி வாய்ந்தவனாக இருப்பாய்ன்னு வரம் கொடுத்திருக்கிறார். வஜ்ராயுதத்தால இனி எதுவும் ஆகாதுன்னு இந்திரன் வரம் கொடுக்கிறார். நெருப்பால அனுமானுக்கு எந்த தீங்கும் நேராது அனு அக்னி தேவன் ஆசி வழங்குகிறார். நீரால எந்த தீங்கும் நேராதுன்னு வருண பகவான் ஆசி வழங்குகிறார். பிரம்மதேவன் அனுமானால நினைச்ச இடத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போக முடியும்ங்கிற வரம் கொடுக்கிறார். விஷ்ணு பகவான் அனுமானுக்கு தன்னோட சக்தி வாய்ந்த கதாயுதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த சக்திகளால அனுமான் பலசாலியாகவும் தனித்துவமான திறமைகளோடும் விளங்கியிருக்கிறார். சூரிய தேவன் ஹனுமானை ஒரு சீடனாய் ஏத்துக்கிட்டு எல்லா வித்தைகளையும் சொல்லிக் கொடுக்கிறார். தனது சீடனுக்கு அனைத்து கலைகளையும் முழுவதுமாக கற்றுக் கொடுக்க நினைக்கிறார். ஆனா hanuman பிரம்மச்சரிய விரதத்துல இருக்கிறதால முழுவதுமா சொல்லிக் கொடுக்க முடியாம போகுது. இந்த விஷயத்தினால மும்மூர்த்திகள் சூரிய தேவன் கிட்ட போய் ஹனுமானுக்கு எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுங்கன்னு சொன்னதும் தன்னோட சூரிய கதிர்களால ஒரு அழகான கன்னிகையை படைக்கிறார். அவர்தான் ஸ்வர்ச்சலா தேவி. இவங்களும் நித்திய பிரம்மச்சாரிணி. தன்னுடைய சீடன் ஹனுமானை கூப்பிட்டு, எனக்கு குரு தட்சணையா நீயும் ஒன்னு செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறார். hanuman என்ன குருதேவா வேண்டும், நான் தரேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. உனக்கு எல்லா ஞானத்தையும் சொல்லிக் கொடுக்க எனக்கு விருப்பம். ஆனா அதற்கு நீ திருமணமானவனா இருக்கணும். அப்பதான் என்னால சொல்லிக் கொடுக்க முடியும். நீ சிவபெருமானின் அவதாரம், வாயுதேவனின் புத்திரன், என்னுடைய வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரே ஒருத்தன் நீ மட்டும்தான். அதனால என்னோட கதிர்களால உருவான எனது மகள் சுவர்ச்சலைய நீ திருமணம் செஞ்சுக்கணும் என்று சொல்றாரு. நான் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பவன், என்னால எப்படி முடியும் குருதேவான்னு கேட்டதுக்கு, எனது மகளும் ஜென்ம பிரம்மச்சாரிணி, அவளை நீ திருமணம் செஞ்சுக்கிறதால உனது விரதம் வீணாகாது. திருமணமானதும் இரண்டு பேருமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பீங்கன்னு சொல்லியிருக்கிறார். குருவோட சொல்லை தட்டாம அவரது மகளை திருமணம் செஞ்சுக்கிறார் hanuman. சூரியதேவனும் எல்லா ஞானத்தையும் ஹனுமானுக்கு போதிச்சிருக்கிறார். ஹனுமானோட மகன் பற்றி இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. முதல் கதைப்படி சீதா தேவியை பார்க்க hanuman இலங்கைக்கு போனபோது இந்திரஜித் அனுமானோட வாலுல நெருப்பை பத்த வச்சு விட்டுடுவார். அந்த நெருப்ப அனுமான் இலங்கை முழுவதும் எரிய விட்டு ஒரு கடல்ல போய் தன்னோட வாலை அணைப்பார். அப்போ ஒரு முதலை வடிவில் இருந்த தேவ கன்னிகை மேல அனுமானோட வியர்வை துளிப்பட்டதால அந்த பெண் கர்ப்பம் அடைஞ்சு ஒரு மகனை பெற்றெடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. மற்றொரு கதைப்படி இந்திரஜித்தால தாக்கப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்த லக்ஷ்மணனை காப்பாத்த அனுமான் சஞ்சீவி மலைய தூக்கிட்டு வருவாரு. அப்போ தேவக்கன்னி மீன் வடிவில கடல்ல விளையாடிட்டு இருந்தப்ப அனுமானோட வியர்வை பட்டு அவ கர்ப்பம் அடைஞ்சு ஒரு மகனை பெற்றெடுத்தாள்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அனுமானுக்கு அப்படி ஒரு மனைவியும் மகனும் இருந்ததே தெரியாதாம். ராவணனோட ராமர் யுத்தம் செஞ்சுட்டு இருந்தப்ப யுத்த களத்துக்கு வந்த நாரதர் எதிரியோட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்த அனுமானை பார்த்து கல்யாண பிரம்மச்சாரின்னு கிண்டல் பண்ண அதை கேட்டதும் ஹனுமானுக்கு கோபம் வந்திருக்கு. hanuman ராமர் கிட்ட போய் இதை கேட்டிருக்காரு. ஆமா, உனக்கு மனைவியும் மகனும் இருக்காங்க, அது உனக்கே தக்க சமயத்துல தெரிய வரும்னு ராமர் hanuman கிட்ட சொல்லியிருக்காரு. ராவணனோட ஒரு சகோதரன் மயில் ராவணன் விபீஷணர் போல வேஷம் போட்டுக்கிட்டு ஹனுமானோட காவலையும் மீறி ராமரோட குடிலுக்கு வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் கடத்திட்டு போய் பாதாள சிறையில அடைச்சு வச்சிருப்பார். அடுத்த நாள் தேவிக்கு பலி கொடுக்க ஏற்பாடு செய்வார். இந்த விஷயம் ஹனுமானுக்கு தெரிய வந்ததும் உடனே அவர்களை காப்பாற்ற பாதாள லோகத்துக்கு போவார். அப்போ மகரத்வஜன்னு ஒரு வீரன் அனுமானை வழி மறிப்பார். ரெண்டு பேருமே கடுமையா சண்டை போடுறாங்க. ரெண்டு பேருக்குமே சமமான பவர், சக்தி இருக்கு. வெற்றி தோல்விய முடிவு செய்ய முடியல. அப்போ அனுமான் ஆச்சரியத்துடன் அந்த இளைஞன் கிட்ட நீ யாருங்கிற விவரத்தை கேக்குறார். அப்போ அந்த இடத்துக்கு வந்த மகரத்வஜனோட அம்மா, நான் தான் உங்க மனைவி, இது நமக்கு பிறந்த மகன்னு சொல்றாங்க. எங்க ரெண்டு பேரையும் ராவணன் கடத்திட்டு வந்து சிறை பிடிச்சிருக்கான், எங்களை நீங்க தான் காப்பாத்தணும்னு கேக்குறாங்க. ராவணன் மாதிரியே அவரோட தம்பி மயில் ராவணனோட உயிரும் ஒரு பெட்டிக்குள்ள 5 வண்டு வடிவில பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட hanuman பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவம் எடுத்து ஒரே நேரத்துல 5 வண்டையும் நசுக்கி கொன்னதோட அவன் உயிர் பிரிஞ்சிருக்கு. ராமரையும் லக்ஷ்மணரையும் காப்பாற்றி இருக்கிறார். அடுத்து அதிசக்தி படைத்த விஷ்ணுவோட முதன்மை ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் விழுங்கிய கதை பற்றி இப்போது காணலாம். வாயால முழுங்கி ஒரு ஆயுதத்தையே செயலிழக்கச் செஞ்சிருக்கிறார் ஆஞ்சநேயர். அதுவும் மகாபாரத காலத்தில. அந்த கதை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். உலகில் சக்தி வாய்ந்த அழிவுகரமான ஆயுதமா சுதர்சன சக்கரம் இருந்ததால சக்கரத்தாழ்வாருக்கு அகங்காரம் அதிகமாகி இருக்கு.
என்னை விட சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுவுமே இல்லைங்கிற அந்த ஆணவத்தை அடக்க நினைச்ச கிருஷ்ண பகவான் துவாரகையில இருக்கும்போது அனுமானை வரவழைச்சிருக்கார். அனுமான் துவாரகைக்கு ஒரு சாதாரண வானர குரங்கு மாதிரி வந்து அங்க இருந்த காடுகள்ல உள்ள மரத்தை எல்லாம் அழிச்சு பழங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு இருந்திருக்காரு. இதனால கோபப்பட்ட கிருஷ்ணர் முதலில் தன்னோட வாகனமான கருடனை அனுமான் கிட்ட அனுப்பி வைக்கிறார். கருடனும் அனுமான் கிட்ட போய், வானரமே, உனக்கு பசி எடுத்தா அமைதியா பழங்களை பறிச்சு சாப்பிடு, இல்லாம ஏன் எல்லாத்தையும் அழிக்கிறன்னு கோபத்தோட கேட்டிருக்கு. கோபப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா உன்னை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர சொன்னார்னு கருடன் அனுமான் கிட்ட சொல்லியிருக்கிறார். அதுக்கு அனுமான், நானோ ஒரு வானரம், நான் எப்போதும் இது போலத்தான் சேட்டைகள் செய்வேன், இது என்னோட இயல்பு, இது பெரிய தப்பு இல்லையே, என்னால அவரையெல்லாம் வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுறார். அனுமான் சொன்னதை கேட்டு கருடனுக்கு கோபம் வந்துட்டு அனுமானை அடிச்சு இழுத்துட்டு போலாம்னு கையை ஓங்குறார். ஆனா அனுமான் விட்ட ஒரு அறையில மூர்ச்சையாகி மயங்கி விழுந்துட்டார் கருடன். கொஞ்ச நேரங்கழிச்சு முழிச்சு பார்த்துட்டு, இது சாதாரண குரங்கு இல்ல, கிருஷ்ணரிடமே உதவி கேட்போம்னு போறார். என்னால முடிஞ்சத முயற்சி செஞ்சு பார்த்தேன், இங்க வர வைக்க முடியல, அந்த குரங்கு விட்ட ஒரு அறையில எனக்கு மயக்கமே வந்துடுச்சுன்னு பகவான் கிட்ட சொல்றார் கருடன். அப்போ கிருஷ்ணர் சிரிக்கிறார். அனுமான் ஒரு தீவிர ராம பக்தன், கிருஷ்ணர்னு சொன்னா அவருக்கு தெரியாது, ராமபிரான் அரண்மனையில இருக்காரு, உங்களை பார்க்கணும்னு கூப்பிட்டார்னு சொல்லு, வருவார்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கருடன் hanuman கிட்ட போய் ராமர் தான் உங்களை அரண்மனைக்கு வர சொன்னார்னு சொன்னதும் சந்தோஷப்பட்டு வரேன்னு சொல்றாரு. கருட, நீங்க என் மேல உட்காந்துக்கோங்க, நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்றாங்க. என்னால பறக்க முடியும்னு சொல்லி பறந்து வரார் hanuman. இந்த சமயத்துல கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்துக்கு ஒரு வேலை கொடுக்கிறார். என் அனுமதி இல்லாம அரண்மனைக்கு வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாது, மீறி வர பார்த்தா அவங்களுக்கு மரண தண்டனை கிடைக்கணும்னு சொல்லி இருக்கிறார். சக்கர தாழ்வாருக்கு ஏற்கனவே அகங்காரம் அதிகரிச்சிருக்க கிருஷ்ணர் வேற இப்படி ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்ததும் அரண்மனைய சுத்தி சுத்தி வந்து காவல் காத்திருக்காரு சக்கர தாழ்வார். அங்க இருந்து அனுமான் ராமரை சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட வராரு. அரண்மனைக்குள்ள போக விடாம சுதர்சன சக்கரம் தடுத்து நிறுத்துது. தடைய மீறி hanuman நுழைய பாக்குறாரு. ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை நடக்குது. hanuman சிம்பிளா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அந்த சுதர்சன சக்கரத்தை தன்னோட வாயால முழுங்கிட்டாரு. உள்ள போய் பார்த்தா கிருஷ்ணரும் ராமரும் விஷ்ணுவோட அவதாரம் தான்னு தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ணரை வழிபடுறாரு. கிருஷ்ணர் ஆச்சரியத்தோட, நீ எப்படி உள்ள வந்த?
காவலுக்கு இருந்த சக்கரத்தாழ்வார் என்ன ஆனார்னு ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குறாரு. அனுமான் தன்னுடைய வாயிலிருந்த சுதர்சன சக்கரத்தை வெளியில எடுக்கிறார். அவ்வளவு நாள் ஆணவத்தோட இருந்த சக்கரத்தாழ்வாரோட அகங்காரம் குறைஞ்சிருக்கு. மன்னிப்பு கேட்கிறார். திரும்ப பழையபடி கிருஷ்ணர் கிட்டேயே போயிடுறார். அவ்வளவு சக்தி வாய்ந்த சிவன் உருவாக்கின சுதர்சன சக்கரத்தை விழுங்கியும் அனுமானுக்கு ஒண்ணுமே நடக்கலன்னு கேட்டீங்கன்னா, அனுமானே சிவனோட ருத்ர அவதாரம் தானே. துவாரகைக்கு வந்த அனுமானுக்கு கிருஷ்ணர் ராமரா காட்சி கொடுத்து ஆசியும் வழங்கி இருக்காரு. இந்த கதை மகாபாரதம், பகவத்கீதையில தேடினா கிடைக்கும். விஷ்ணு புராணமும் சிவபுராணமும் படிச்சா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்ப அனுமானோட வழிபாட்டு முறைகள் பத்தி பார்க்கலாம். hanuman சிலை முழுவதும் ஏன் செந்தூரம் பூசுறாங்க? வெற்றிலை மாலை, வடை மாலை, துளசி மாலை ஏன் சாத்துறாங்கன்னு சின்ன சின்ன கதைகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். hanuman சீதையை இலங்கையில பார்த்து ராமருக்கு கொடுத்த கணையாழியை காமிச்சதும் சந்தோஷத்துல சீதாதேவி பக்கத்திலிருந்த வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலையை பறிச்சு hanuman மேல வீசி ஆசீர்வாதம் செஞ்சாங்களாம். அதனாலதான் ஹனுமானுக்கு எல்லாரும் வெற்றிலை மாலை கட்டி போடுறாங்க. ஹனுமானுக்கு ஏன் துளசி மாலை சாற்றி வழிபடுறாங்கன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். ராவணனை தோற்கடிச்சு சீதாதேவியோட அயோத்திக்கு போன ராமர் கூட hanuman எப்போதும் இருந்து சேவை செஞ்சு வந்திருக்கிறார். ஒரு முறை சீதாதேவி சமைச்சு ஹனுமானுக்கு சாப்பாடு பரிமாறி இருக்காரு. எவ்வளவு சாப்பிட்டும் ஹனுமானுக்கு பசி அடங்கவே இல்லையாம். அப்போ ராமர் ஒரு துளசியை எடுத்து கொண்டு வா, இத பரிமாறுன்னு சொன்னாராம். சீதாதேவியும் அப்படியே செஞ்சிருக்காரு. உடனே ஹனுமானோட பசி அடங்கிருச்சாம். அதனாலதான் ஹனுமானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுறோம். அப்புறம் ஒரு முறை சீதாதேவி நெத்தியில் செந்தூரம் வைக்கிறத பார்த்த hanuman, ஏன் செந்தூரத்தை நெத்தியில் வைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. சீதாதேவி செந்தூரம் வச்சுக்கிட்டா என்னுடைய கணவர் ராமர் நீண்ட காலம் உயிரோடு இருப்பார்னு சொல்லி இருக்கிறாங்க. உடனே தன்னுடைய பகவான் ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி செந்தூரத்தை எடுத்து தன்னுடைய உடம்பு முழுவதும் அனுமான் பூசிக்கிட்டாராம். ramayana யுத்த களத்தில் அனுமான் எதிரிகளை அசால்ட்டா வடை மாதிரி கையால தட்டி துவம்சம் செஞ்சிருக்கார். அதனாலதான் கொழுப்பு அதிகம் இல்லாத உளுந்தை பயன்படுத்தி வடை செஞ்சு ஹனுமானுக்கு மாலையா போடுறாங்க. hanuman ramayana த்துல முக்கியமான கதாபாத்திரமா இருந்து உதவி செஞ்ச மாதிரி மகாபாரதத்திலையும் பீமனை ஒரு வயதான குரங்கு ரூபத்துல சோதிச்சு ஆசி வழங்கியிருக்கிறார். அர்ஜுனனோட தேர்கொடியில் hanuman இருந்து அர்ஜுனனை காப்பாத்தி இருக்கிறார். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன உபதேசத்தை ஹனுமானும் கொடியிலிருந்து கேட்டுக்கிட்டார். ராவணனை வதம் செய்ய மண்டோதரி கிட்ட இருந்த மந்திர அம்பை அனுமான் ஒரு முனிவர் உருவத்துக்கு மாறி அந்த அம்பை எடுத்துட்டு வந்து ராமரிட கொடுப்பார். அதனாலதான் ராமரால ராவணனை வதம் செய்ய முடிஞ்சது.
ராவணன் இறந்ததும் கணவனின்றி நான் எப்படி கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க உன்னை விட்டு பிரிஞ்சதோட நீ இந்த உலகத்தை விட்டு பிரியாம அவங்க நினைப்புல கஷ்டப்படுவே இன்னு மண்டோதரி ஹனுமானுக்கு சாபம் கொடுத்திருக்கிறாங்க. இவங்க கொடுத்த ஒரு சாபத்தாலையும் ராமர் ஹனுமானுக்கு சிரஞ்சீவியாயிருக்க வரம் கொடுத்ததாலையும் hanuman இன்றும் உயிர் வாழ்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு. அதே மாதிரி ராமர் வைகுண்டம் சென்ற பின்னர் அனுமான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார். ராமர் இறந்ததும் அனுமான் இமயமலையில தவம் இருந்துட்டு இருக்கார்னு இன்றும் நம்பப்படுது. வைணவர்களின் புராணப்படி கருடனை விஷ்ணுவோட பெரிய திருவடினும் அனுமானை சிறிய திருவடினும் சொல்றாங்க. அனைத்து விஷ்ணு கோவில்களையும் அனுமான் கண்டிப்பா இருப்பார். அதோட கருடனை விட ஹனுமானுக்கு தனி சன்னதிகளும் தனி கோவில்களும் அதிகமாயிருக்கு. கலியுக மக்களின் கஷ்டங்களை தீர்த்து வைக்க hanuman சிரஞ்சீவியா இன்னும் வாழ்ந்துட்டு நம்ம பிரச்சனைகளை உடனுக்குட சரி பண்ணி வர்றார். hanuman நினைச்ச உருவம் எடுக்கக்கூடியவர். அவர் 7 சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர். அவர் இன்னும் உயிரோட இருக்கிறத hanuman பக்தர்கள் நிறைய பேர் பார்த்திருக்காங்க. ஏன் துளசி தாசருக்கே hanuman காட்சி கொடுத்திருக்கிறார். அதனால தான் துளசிதாசர் ஒரு ramayana மே எழுதியிருக்கிறார். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அஞ்சனை மைண்டன் அனுமானை பற்றி நீங்க புதுசா என்ன விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களுக்கு அவரை பத்தி தெரிஞ்ச மற்ற தகவல்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் அனுமான் பக்தர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஆன்மீக காணொளிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வேற ஒரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.